இருக்கு. இன்னைக்கான எபிசோட்ல தரமான சம்பவம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஒரு மிக்ஸ்ட் எமோஷன் எபிசோடா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இன்னைக்கான எபிசோட்ல நம்ம கானா வினோத் அவர்களை ஸ்டேஜுக்கு ஏத்த போறாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், எல்லா சீசன்லுமே யாரோ ஒருத்தர் பணப்பட்டி எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அவங்கள அந்த வீக்கெண்ட் எபிசோடு ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து, கொடுக்க வேண்டிய மோட்டிவேஷனை கொடுத்து, அவங்களுக்கான ஏவியை போட்டு, அதுக்கப்புறம் ஹவுஸ்மேட்ஸை பேச வச்சு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கே அனுப்புவாங்க. ஸோ சொல்ல போனா இன்னைக்கு தான் கானா வினோத் அவர்கள் அபிஷியலா இந்த வீட்டோட்டு வெளியே போக போறாப்ல. அப்படிதான் இருக்கும், ஓகேவா? இதுக்கப்புறம் தான் அவரை வீட்டுக்கே அனுப்புவாங்க. ஸோ அந்த வகையில இன்னைக்கான எபிசோடு வேற லெவல் சம்பவமா இருக்க போது, என்னதான் மக்கள் ஒரு சைடு பயங்கரமா கொண்டாடினாலும் கண்டிப்பா ஒரு சைடு மக்கள் வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா நேத்துக்கான எபிசோட்ல கானா வினோத் அவர்கள் அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போன உடனே மக்கள் பல பேரால தாங்கிக்கவே முடியல. ஏன்னா அவ்வளவு பேர் வந்து கானா வினோத் கிட்ட அப்படி கனெக்ட் ஆயிருந்திருக்காங்க. நான் யோசிச்சது என்ன தெரியுமா ப்ரோ, இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து பெருசா யார்கிட்டயுமே எமோஷனலி கனெக்ட் ஆகல. எல்லாருமே ஓகே, 3 மாசம் எப்பவுமே ஒரு என்டர்டைன்மெண்டா ஒரு ஷோ பார்த்துட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி தான் சும்மா பார்த்துட்டு இருக்காங்க போல. யாருமே யார்கிட்ட எமோஷனலி கனெக்ட் ஆகல நான் நினைச்சேன். ஆனா நேத்து கானா வினோத் அவர்கள் பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியுது, அவ்வளவு பேர் கனெக்ட் ஆயிருக்காங்க ப்ரோ. அவ்வளவு மக்கள்கள், அவ்வளவு குடும்பங்கள், அவ்வளவு தாய்மார்கள் எப்படி கனெக்ட் ஆயிருக்காங்க தெரியுமா? அவ்வளவு வீடியோஸ் பார்க்க முடியுது ப்ரோ. எப்படி பாருக்கும் காம்பு மாமாக்கும் ரெட் கார்டு கொடுக்கும் போது அந்த விஷயத்த மக்கள் வெளியே கொண்டாடி ரீல்ஸா போட்டுட்டு இருந்தாங்களோ, சேம் அதே மாதிரி கானா வினோத் அவர்களுக்கான எவிக்ஷனை வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுல நிறைய விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. நிறைய அம்மாமார்கள் உட்கார்ந்து அழுறாங்க ப்ரோ. நிறைய அம்மாமார்கள் உட்கார்ந்து இவன் ஏன்டா பெட்டி எடுத்தான், இவனை யாரா எடுக்க சொன்னான்னு சொல்லிட்டு உட்கார்ந்து உடஞ்சு அழுதுட்டு இருக்காங்க. சோ இதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் கானா வினோத் அவர்களுக்கான ஒரு வெற்றியா நான் பாக்குறேன். இதுதான் ஒரு வெற்றி. அவர் மேபி டைட்டில் வின் பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு ஒரு அன்பு கிடைச்சிருக்குமான்னு தெரியல. இதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு உண்மையான வெற்றியா நான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம கானா வினோத் அவர்கள் ஒரு ஹிஸ்டரி, கானா வினோத் அவர்கள் ஒரு ஹிஸ்டரி எழுதியிருக்காப்புல. ஆனா இது முதல் தடவை கிடையாது, இரண்டாவது தடவை. ஏன்னா சீசன் 3ல இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சீசன் 3லயே டைட்டில் வின் பண்ண வேண்டிய நபர் வந்து பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போயிட்டாப்ல. அந்த விஷயம் பயங்கரமா வெளியே பேசப்பட்டுச்சு. இப்போ வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் இந்த பணப்பெட்டி இந்த மாதிரி விஷயங்கள் வந்தாலே சீசன் 3ல கவின் எடுத்த விஷயம் தான் நமக்கு ஞாபகம் வரும், ஓகேவா? சோ அந்த மாதிரி நம்ம கானா வினோத் அவர்களும் ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாப்ல. இந்த விஷயம் எப்பவுமே நம்ம மனசை விட்டு போக போறதில்ல. எத்தனை சீசன் வந்தாலும் கண்டிப்பா நம்ம கானா வினோத்தை பத்தி பேசுவோம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காப்ல. அதனால இன்னைக்கு கானா வினோத்தை ஸ்டேஜ்ல ஏத்தி அவருக்கான பாராட்டுகளை கொடுத்து அவருக்கான மரியாதையை கொடுத்து கொண்டாடி இருக்காங்க போல. எப்பவுமே ஒண்ணு சொல்லுவோம்ல, அரங்க மதுரை விசில் பறக்கவே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பறக்கும், இன்னைக்கு பறக்கும் ப்ரோ. சத்தியமா சொல்றேன், வேற லெவல் சம்பவமா இருக்கும். அந்த அந்த ஸ்டேஜ்ல இருக்க ஆடியன்ஸ் எல்லாருமே எந்திரிச்சு கைத்தட்ட வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவம் இருக்க போது. அது மட்டும் இல்லாம ஏவி அப்படிங்கிறத வேற லெவல்ல எடிட் பண்ணிருக்கதா சொல்றாங்க. கானா வினோத்துக்கான ஏவி அப்படிங்கிறது ஃபயரா இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. ஏன்னா நான் கவனிச்சதுக்கு இந்த வீட்டுக்குள்ள எல்லா வகையான எமோஷன்ஸை கொடுத்த ஒரு நபர் கானா வினோத் தான். பாசத்துக்கு பாசம் எல்லாமே ட்ரூவா கொடுத்துருக்காப்புல. பாசத்துக்கு பாசம், சண்டைக்கு சண்டை, காதலுக்கு காதல், அழுகாட்சிக்கு அழுகாட்சி, எல்லா வகையான எமோஷன்ஸுமே ட்ரூவா கொடுத்துருக்காப்புல. எங்கேயுமே ஃபேக்கா கொண்டு கொடுக்கல. இந்த இடத்துல ஃபேக்கா இந்த மாதிரி ஒரு விஷயத்த போட்டா நமக்கு ஒரு ஆதங்கம், நமக்கு ஒரு ஆதியம் கிடைக்கும், நமக்கு இந்த இடத்துல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அந்த மாதிரி அந்த மனுஷன் யோசிச்சு பண்ணதே கிடையாது. இந்த வீட்டுக்குள்ள அந்த மனுஷன் சும்மா சும்மா அழுததே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு 2 தடவை தான் அழுதுருக்காரு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில அந்த மனுஷன் இந்த வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி ட்ரூவா இருந்தாப்ல, ஒரு மாதிரி ட்ரூவா இருந்தாப்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கான ஏவி அப்படிங்கிறது வேற லெவல்ல இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. தரமான சம்பவம் இருக்கு ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு தரமான சம்பவம் இருக்க போகுது. பட் எனக்கான கேள்வி என்னன்னா, ஓகே கானா வினோத்தை ஏத்தியாச்சு, கானா வினோத்துக்கு இப்போதைக்கு போன் ஏதாவது கொடுத்துருப்பாங்களா? கானா வினோத்துக்கு இப்போதைக்கு ஏதாவது போன் கீன் கொடுத்து அவரை வந்து சோசியல் மீடியா பார்க்க விட்டுருப்பாங்களா? எனக்கு தெரிஞ்சு பார்க்க விட்டுருக்க மாட்டாங்கன்னு தோணுது ப்ரோ. ஏன்னா பார்க்க விட்டா அந்த மனுஷன் உடஞ்சிருவாரு ப்ரோ. நல்லா யோசிச்சு பாருங்க. நேற்று பெட்டி எடுத்துட்டு வெளியே வந்துட்டாப்ல. ஆக்சுவலா சொல்ல போனா முந்தானத்தே அந்த மனுஷன் வெளியே வந்துட்டாப்ல, முந்தானத்து ஷூட்லேயே அந்த மனுஷன் வெளியே வந்துட்டாப்ல. நேற்று நமக்கு அது வந்து லைவா வந்துச்சு. அப்படி இருக்கும்போது முந்தானத்தே வெளியே வந்துட்டாப்ல, வியாழக்கிழமை சாயங்காலமே வெளியே வந்துட்டாப்ல. வியாழக்கிழமை சாயங்காலத்துக்கு அப்புறமே அந்த மனுஷனுக்கு போனு, வெளியே உள்ள அவுட் சைட் நியூஸ் எல்லாம் கொடுக்காம உட்கார வச்சிருந்திருப்பாங்களா, இல்ல எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்களா? அப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லியிருந்தா எனக்கு தெரிஞ்ச அந்த மனுஷன் சுத்தமா உடஞ்சிருப்பாரு, சுத்தமா உடஞ்சிருப்பாரு. ஏன்னா நேத்துக்கான எபிசோடையும் ஆகட்டும், ஏன்னா நேத்துக்கான லைவ்ல எவ்வளவு பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, கானா வினோத் அவர்கள் அந்த பெட்டி எடுத்த உடனே நம்ம ரம்யா அவர்கள் கெட்டி பிடிச்சி காதுல ஏதோ சொல்லியிருப்பாங்க, நீ தாண்டா டைட்டில் வின்னர், ஏன்டா இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் அந்த மனுஷன் ஒரு மாதிரி உடஞ்சி ஏங்கி ஏங்க அதுக்கப்புறம் தான் அந்த மனுஷன் ஒரு மாதிரி உடஞ்சி ஏங்கி ஏங்கி அழுதிருப்பாப்ல. கண்டிப்பா பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நார்மலா வீட்டுக்குள்ள இவங்க சொன்னதே ஏத்துக்க முடியாம அந்த மனுஷன் ஒரு மாதிரி ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு உடஞ்சி அழுறாரு. நான் வெளியே வந்து பார்க்கும்போது அவருக்கு மக்கள் எந்த அளவுக்கு அன்பு கொடுத்துருக்காங்க, எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பார்த்தா அந்த மனுஷன் உடஞ்சிருக்க மாட்டாரு, சுத்தமா உடஞ்சிருப்பாருல, சுத்தமா சொல்லி சொல்லி உடஞ்சிருப்பாரு. ஸோ I think எனக்கு தெரிஞ்ச ஃபோன் கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்படிதான் பண்ணுவாங்க, ஃபோன் பெருசா கொடுக்க மாட்டாங்க, எந்த ஒரு அவுட் சைட் நியூஸும் கொடுக்க மாட்டாங்க. மேபி அவங்க ஒய்ஃப் கிட்ட மட்டும் பேசுறதுக்கு நார்மலா ஃபோன் கனெக்ட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க விட்டுருக்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அப்பந்தான் அந்த விஷயம் ஒரு மாதிரி உண்மையா இருந்த மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி உண்மையா இருக்கும். இப்போ இந்த இன்னைக்கு ஷூட் முடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அனுப்பி விட்டுருவாங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு ஷூட் முடிச்ச உடனே கானா வினோத் அவர்களை வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் போயிட்டு அவருக்கான நியூஸ் எல்லாம் பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். மேபி அந்த மனுஷனுக்கு போனை இதுக்கு முன்னாடியே கொடுத்துருந்தாங்கன்னா அந்த மனுஷன் ஸ்டேஜுக்கு வந்து ஒரு மாதிரி உடஞ்சிதான் வருவாப்புல. கண்டிப்பா சொல்றேன், ஸ்டேஜுக்கு ஒரு மாதிரி உடஞ்சி ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு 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 கனத்த இதயத்தோட தான் வருவாருன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. பட் அவ்வளவுதான் கைஸ், நமக்கு தெரிஞ்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் ஃபினாலே ப்ரோ. என் சைடில் நான் சொல்ல போனா இன்னைக்கு தான் பிக் பாஸ் சீசன் 9ஓட ஃபினாலே நான் சொல்லுவேன். ஏன்னா கானா வினோத் அவர்கள் அவருக்கான வெற்றி எடுத்துட்டு கிளம்பிட்டாப்ல, அவருக்கான ரிவார்டும் எடுத்துட்டாப்ல, அவருக்கான ரிவார்டா அவர் 18 லட்சத்தை தான் பார்த்துருந்துருக்காப்ல, அந்த விஷயத்தை எடுத்துட்டாப்ல. அவருக்கான வெற்றியா வெளியே கிடைச்ச அன்பை அவர் எடுத்துட்டு போவார் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அன்பு கிடைச்சிருக்கு. அவர் உண்மையாவே கப்பு தூக்கி இருந்தா கூட இந்த அளவுக்கு அன்பு கிடைச்சிருக்காது. பட் இந்த அளவு இப்போ அந்த அளவுக்கு அன்பு கிடைச்சிருக்குது. ஸோ பார்க்கலாம். கண்டிப்பா நம்ம சேதனே ஃபீல் ஆவாரு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏன்னா சேதனனே போன வாரம் ஒரு ஹிண்ட் எல்லாம் கொடுத்துட்டு போயிருந்தாப்புல, உங்களோட சிம்மாசனத்தை யாராலும் எடுக்க முடியாது, நீங்க பயப்படாதீங்க, உங்களை நினைச்சு நீங்க யோசிக்காதீங்க, நீங்க போல்டா இருங்க, உங்களுக்கான சிம்மாசனம் உங்களுக்கு மட்டும்தான் சொல்லிட்டு சேதனை சொல்லியிருந்தாப்புல. அப்படி இருக்கும்போது மேபி சேதனை ஃபீல் பண்ண வாய்ப்பு இருக்கு. பட் இன்னொரு சைடு யோசிக்கும் போது இதே சேதனை தான் பல இடங்கள்ல கானா வினோத்தை டவுனும் பண்ணியிருக்காங்க. கானா வினோத்தை பல இடங்கள்ல டவுன் பண்ணி அந்த மனுஷன் என்னதான் அந்த வாரம் சூப்பரா பண்ணியிருந்தாலுமே அந்த மனுஷனை பெருசா தூக்கி வச்சு பேச மாட்டாங்க, அடிக்கத்தான் செய்வாங்க. அதுவுமே மேபி ஒரு ரீசனா கூட இருக்கலாம். வாரம் வாரம் அவர் என்னதான் நல்லபடியா பண்ணாலுமே சேதனை தூக்கி போட்டு அடிப்பாங்க. அந்த விஷயத்த கூட நம்ம கானா வினோத் அவர்கள் வீட்டுக்குள்ள சொல்லி புலம்பிட்டு இருப்பாப்ல. இப்ப நான் என்ன பண்ணேன்னு சொல்லி என்ன தூக்கி போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க, நான் என்னப்பா தப்பு பண்றேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஒரு மாதிரி புலம்பிருப்பாப்ல. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு கானா வினோத் அவர்கள் அந்த பணப்பெட்டி எடுத்ததுல ஒரு பங்கு நம்ம விஜேஸ்க்கு இருக்கு. சத்தியமா சொல்றேன், விஜேஸ்க்கு இருக்கு. ஏன்னா ஒரு கடைசி ஒரு 4-5 வாரங்களாச்சும் அவரை தூக்கி வச்சு பேசியிருந்தா மேபி அந்த மனுஷன் வந்து ஓகே நம்ம போடுற உழைப்புக்கு ஏற்ற மாதிரி வெளியே மக்கள் நமக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, அப்ப நம்ம நல்லபடியா தான் போயிட்டு இருக்கோம், நமக்கான மூவ் அப்படிங்கிறது கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்திருப்பாப்ல. பட் எல்லா சாட்டர்டே சண்டே எபிசோட்லயும் அந்த மனுஷனை பிடிச்சி அடிச்சு அவர் தப்பு பண்ணலனாலும் யாருக்கான தப்பையாச்சும் எடுத்து போட்டு அந்த மனுஷன் மேல தூக்கி போட்டு அடிச்சு ரொம்பவே டவுன் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரி கொண்டு போறான்னு சொல்லிட்டு. பட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அந்த இந்த விஷயத்தை நான் பார்க்கணும் ப்ரோ. கானா வினோத் அங்கிருந்து ஹவுஸ் மேட்ஸ்ட பேசுவார் தெரியுமா, அப்போ வந்து அங்க உள்ள ஆட்கள் எப்படி எப்படி ரியாக்ட் ஆகுறாங்க, யார் என்ன மாதிரி சிரிக்கிறாங்க, யார் என்ன மாதிரி பேசுறாங்க, இந்த விஷயத்தை கண்டிப்பா பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த இடத்துல நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், யாரை வேணா நம்புங்க, இந்த ரம்யாவையும் வியானாவையும் தயவுசெய்து நம்பாதீங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்து கானா வினோத் அவர்களுக்கான சப்போர்ட்டை பார்த்துட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த பட்டி அடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த வியானா பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கே தெரியும் அது சரியான பொய்க்கோழி. வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஒரே ஒரு ஸ்பூன் சீனி மேட்டரை வச்சுக்கிட்டு 2 வாரம் அந்த பொண்ணு உட்காந்து கதறிச்சு. 2 வாரம் கானா வினோத்தை எல்லா சாட்டர்டே சண்டே 2 வாரமா சாட்டர்டே சண்டே எப்படி 2 வாரம் சாட்டர்டே சண்டே எபிசோட்ல அட்ரஸ் பண்ணி வீட்டுக்குள்ள நாமினேஷன்ல அந்த மனுஷனை குத்தி ஏகப்பட்ட விஷயத்தை இந்த பொண்ணு பண்ணிருக்கு. ஓகேவா? அப்படி இருக்கும்போது என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பொண்ணுலாம் பக்காவா நடிக்குது. வெளியே கானா வினோத்துக்கு இருக்க சப்போர்ட்டை பார்த்துட்டு ஓகே இந்த அளவுக்கு ஒரு மேசிவ் சப்போர்ட் இருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு முட்டு கொடுப்போம்னு சொல்லி வீட்டுக்குள்ளே முட்டு கொடுத்துட்டு இருக்கு. சேம் அதே தான் ரம்யாக்கும், சேம் அதே தான். என்னதான் ரம்யா பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள கானா வினோத்துக்கிட்ட நல்லபடியா பேசிட்டு இருந்தாலும், அதாவது ரம்யா வந்து எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நல்லபடியா பேசிட்டு இருந்தாலும் அந்த பொண்ணு பெருசாலாம் கனெக்ட் ஆகல. பெருசா கனெக்ட் ஆகி கானா வினோத்தா டிசர்வ்னு சொல்லிட்டு தூக்கி வச்சு எங்கேயுமே பேசல. ஆனா நேத்து அந்த பல்ட்டி அடிச்சு ஒரு விஷயத்த பேசிட்டு கானா வினோத் தான் டிசர்வ், நீங்க வெளியே போய் பாருங்க உங்களுக்கு தெரியும், அவர் மட்டும்தான் இந்த கப் அடிக்கிறதுக்கு டிசர்வான ஒரு பர்சன் சொல்லிட்டு ஒரு அடியை போடுறாங்க. சோ இவங்க எல்லாருமே கானா வினோத்துக்கு இருந்த சப்போர்ட்டை பார்த்துட்டாங்க. இப்ப கூட பாருங்களேன், அடுத்த கட்டமா யாருக்கு சப்போர்ட் இருந்துச்சு? திவ்யாக்கு இருந்துச்சு. நம்ம ரம்யா நேத்து என்ன பண்ணாங்க, திவ்யா உனக்கு தான் என்னோட சப்போர்ட்னு சொல்லிட்டாங்க. ஏன் அடுத்த கட்டமா திவ்யாக்கு தான் ஓட்டுகள் இருந்துச்சுங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஏன் அவங்க சபரிக்கு சப்போர்ட் கொடுக்க வேண்டியதானே, சபரிக்கு சப்போர்ட் கொடுக்க வேண்டியதானப்பா.
ரம்யா பொறுத்த வரைக்கும் சபரி அண்ணன் அண்ணன் சொல்லி சுத்திட்டு இருக்கா. அப்ப நீ எப்படி சபரி கிட்ட போயிட்டு சபரி நீ தான் டைட்டில் வின்னர் சொல்லிட்டு தூக்கி வச்சு பேசிருக்கணும்ல. பட் பண்ணல. ஏன் பண்ணல? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அடுத்த கட்டமா யாருக்கு ஓட்டுகள் இருக்கு, அவங்களுக்கு ஒரு அடியை போட்டாதான் நமக்கு வந்து கொஞ்சம் நல்ல பேர் கிடைக்கும், நம்ம லைம் லைட்ல வருவோம், மக்கள் நம்மளை பத்தி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நேக்கா திவ்யா படிச்சு பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பேசி பேசி வெளியே அனுப்பிடாதீங்க. ஆல்ரெடி கானா வினோத்தை பத்தி பேசி பேசி வெளியே அனுப்பிட்டீங்க, திவ்யாவையும் அனுப்பிடாதீங்க. கப்பு கப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்க நம்பிட்டு உட்காந்துருக்கோம். அதில் மண்ணங்கன்னு அள்ளி போட்டுறாங்க. ஸோ பார்க்கலாம் என்னடன்னு சொல்லிட்டு. இன்னைக்கான எபிசோட் தரமா இருக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்தது பார்க்கலாம்.